இனவெறி தூண்டுதல் தேசிய பாதுகாப்பிற்கு ஆபத்தாகி விடக்கூடாது, கடும் நடவடிக்கைகள் தேவை. இனவெறி தூண்டுதல் சம்பவங்கள் எந்தவொரு சூழ்நிலையிலும் தேசிய பாதுகாப்பிற்கு ஆபத்தாகி விடக்கூடாது. செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் இதனை கூறினார். நாட்டில் தற்போது எழுந்துள்ள இனவாத பிரச்சினைகளில் அனைத்து தரப்பினரும் அமைதியாக இருக்க வேண்டும். அதே வேளையில் விசாரணைகளை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். நிலைமையை மோசமாக்கும் அறிக்கைகளால் எந்தவொரு தரப்பினரும் இந்த பிரச்சினையை தூண்ட முயற்சிக்கக்கூடாது. சட்டம் அதன் கடமையை செய்யட்டும். எந்த தலையீடும் இல்லாமல் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் வலுவான அறிக்கையை நான் வரவேற்கின்றேன். நாட்டின் நிலைத்தன்மை பாதுகாப்பை பேணுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படுவதை உறுதி செய்வதில் உள்துறை அமைச்சர் காட்டிய அக்கறை உறுதிப்பாட்டிற்கு எனது பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வினோத் ஜம்ரி போன்ற தனிநபர்கள் இன்னும் ஆத்திரமூட்டும் உள்ளடக்கத்தை மீண்டும் பதிவிட்டது மலேசியர்களின் ஒற்றுமையின் மீதான அலட்சியத்தை காட்டுகிறது. இது தேசிய நல்லிணக்கத்திற்கு ஒரு வகையான சவாலாகும். இது தொடர அனுமதிக்கப்படாது. ஆகவே ஜம்ரி வினோத்திற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டுமென குணராஜ் வலியுறுத்தினார். சர்ச்சைக்குரிய பதிவு மீண்டும் பதிவேற்றம், ஜம்ரி வினோத்தை கைது செய்ய ராயர் கோரிக்கை. தைப்பூச காவடியாட்டத்தை இழிவுபடுத்தி இஸ்லாமிய சமய சொற்பொழிவாளர் ஜம்ரி வினோத் வெளியிட்ட ஃபேஸ்புக் பதிவு மேத்தா நிறுவனத்தால் நீக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே அதனை அவர் மீண்டும் பதிவேற்றியுள்ளார். இதனால் கடும் அதிர்ச்சி தெரிவித்த ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் போலீசார் ஜம்ரியை உடனடியாக கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தினார். இவ்வளவு நடந்தும் நிந்தனைக்குரிய மற்றும் பொறுப்பற்ற அப்பதிவை அவரால் மீண்டும் பதிவேற்ற முடிகிறது என்றால் அவர் வருந்தவும் இல்லை, திருந்தவும் இல்லை என அப்பட்டமாக தெரிகிறது. மதங்களுக்கிடையிலான பதற்றத்தை ஜம்ரி வினோத் தொடர்ந்து தூண்டிவிடுவதால் இனியும் அவரை போலீசார் விட்டு வைப்பது சரியல்ல. சட்டத்திற்கே அப்பாற்பட்டவர் இல்லை என்பது உண்மை என்றால் ஜம்ரி வினோத் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டுமென ராயர் கேட்டுக்கொண்டார். டத்தோஸ்ரீ சரவணன் ஜம்ரி இடையிலான விவாதம் தொடரக்கூடாது, ஒருமைப்பாட்டு அமைச்சர் வலியுறுத்து. மஇகா துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணனுக்கும் சமய போதகர் ஜம்ரி வினோத்துக்கும் இடையே திட்டமிடப்பட்டுள்ள விவாதம் தொடரக்கூடாது. தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சர் ஏரன் ஏகோ டாகாங் இதனை வலியுறுத்தினார்.
மத வேறுபாடுகளில் அதிக கவனம் செலுத்தும் விவாதங்கள் Malaysia வில் உள்ள பல மத சமூகங்களுக்கிடையே பதற்றத்தை தூண்டும், குறிப்பாக உறவுகளை சீர்குலைக்கும் ஆற்றலை கொண்டுள்ளன. எனவே வேறுபாடுகளை கண்டறிந்து ஒற்றுமையை கட்டி எழுப்புவதற்கான முயற்சிகளை புறக்கணிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டால் மதம் தொடர்பான விவாதங்கள் தொடரக்கூடாது என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். மதம் பற்றிய விவாதங்கள் நமது சமூகத்தில் உள்ள பன்முகத்தன்மை குறித்த முழு மரியாதையுடனும் விழிப்புணர்வுடனும் நடத்தப்பட வேண்டும். எங்களுக்கு பல்வேறு மதங்கள், நம்பிக்கைகள் இருந்தாலும் மலேசியர்களாக நம்மை ஒன்றிணைக்கக்கூடிய பொதுவான அடிப்படை உலகளாவிய மதிப்புகளில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம் என்று அவர் ஒரு ஊடக அறிக்கையில் கூறினார். Roti John மலேசியாவிற்கா சிங்கப்பூருக்கா? மலேசிய வலைதளங்களில் வெடித்த விவாதம். Malaysia மற்றும் சிங்கப்பூரில் பெரும் பிரபலமடைந்த Roti John உணவு எங்கு தோன்றியது என்பது குறித்து சமூக வலைதளங்களில் விவாதம் தீவிரமடைந்துள்ளது. இவ்விவாதம் ஒரு டிக்டாக் பயனர் பாடு பெப்ஸ் ஸ்டூடியோஸ் இரு நாடுகளின் Roti John உணவுகளை ஒப்பிட்டு பகிர்ந்த வீடியோவால் உருவானது. அவர் Malaysia வில் Roti John அதிக சாஸுடன் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். இதற்கு எதிராக சிலர் Roti John உணவு Malaysia வில் கண்டுபிடிக்கப்பட்டதால் அது அங்கு பயன்படுத்தும் முறையில் இருக்க வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தனர். முதலில் Malaysia வில் வெள்ளை ரொட்டியே பயன்படுத்தப்பட்டதாகவும் பின்னர் பேக்கெட் ரொட்டியாக மாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் சிலர் இதை மறுத்து பேக்கெட் ரொட்டி பயன்படுத்தும் வழக்கம் சிங்கப்பூரில்தான் தொடங்கியது என்று வலியுறுத்தினர். தேசிய நூலக வாரியத்தின் பதிவுகளின்படி Roti John ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் சிங்கப்பூரில் விற்கப்படத் தொடங்கியது. இது முதலில் வெள்ளை இனத்தவருக்காக பர்கருக்கு மாற்றாக தயாரிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. எந்த நாட்டிற்கு சொந்தமானது என்பது இன்னும் சரியான பதில் கிடைக்காத விவாதமாகவே இருந்து வருகிறது. பல்வகை லெவி கட்டண முறைக்கு முன் தொழில் துறையினருடன் கலந்துரையாடல், அமைச்சர் ஸ்டீவன் சிம் தகவல். Malaysia வில் பல்வகை லெவி கட்டண முறையை அமல்படுத்தும் முன்பு அனைத்து தொழில் துறையினருடனும் விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்று மனிதவள அமைச்சர் ஸ்டீவன் சிம் தெரிவித்தார். அவர் கூறியதாவது: இந்த ஆண்டு இந்த புதிய கட்டண முறை செயல்படுத்தப்படும். எனவே இதன் பாதிப்பு மற்றும் செயல்பாடுகளை அணுகுமுறையுடன் தீர்மானிப்பதற்காக அரசாங்கம் தொழில் துறையினருடன் விசேஷ அமர்வு நடத்தும். இந்த அமர்வில் தொழில்துறையின் பிரதிநிதிகள் மட்டுமல்ல, அரசின் ஒழுங்குமுறை நிறுவனங்களும் பங்கேற்கும். தொழில்துறை அமைச்சுகள் மற்றும் அரசாங்கத்தின் விதிமுறைகளுடன் தொடர்புடைய கொள்கைகள் உள்ளதால் முகாமைத்துவ மற்றும் தொழில் தரப்பினருடன் உரிய கலந்துரையாடல் நடத்தப்படும்.
இந்த மாற்றம் நாட்டின் தொழிலாளர் சந்தையை மேம்படுத்துவதோடு Malaysia வின் தொழில்துறை மற்றும் பொருளாதாரத்திற்கும் போட்டித்தன்மையை அதிகரிக்கும். எனவே தொழில்துறை உட்பட அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பை அவர் கோரினார். இந்த அறிவிப்பு மேலவையில் நடந்த கேள்வி பதில் அமர்வின் போது அவர் வெளிப்படுத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.